omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 30, 2024. சுயம் ஞானக்கடலே பரம ஆசிரியராகி நமக்கு அனைத்து ரகசியங்களையும் கூறியிருக்கிறார். சிருஷ்டி சக்கரத்தின் ரகசியம், ஆத்மாவின் ரகசியம், பரமாத்மாவின் ரகசியம், ஒவ்வொருவருடைய அதிர்ஷ்டத்தை பற்றிய ரகசியம், இவற்றை ரகசியங்கள் என்று கூறப்படுகின்றன. அனைத்து ரகசியங்களையும் நாம் அறிந்து கொண்டு விட்டோம். நாம் ரகசியம் நிறைந்தவராக இருக்கிறோம். அதாவது அந்த ரகசியங்களை பார்வையில் வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கிறோம். நமது மனநிலையை உயர்ந்ததாக, ஆடாத அசையாத உறுதியானதாக ஆக்கிக் கொள்கிறோம். மேலும் யாரிடமும் நாம் கோபித்துக் கொள்வதில்லை. நாம் மனமுடைந்து போவதில்லை, நிராசை அடைவதில்லை. யாரிடம் ஞானத்தின் களஞ்சியம் இருக்கிறதோ, யார் ஞானத்தின் அனைத்து ரகசியங்களையும் தெரிந்து கொண்டு விட்டார்களோ, அவர்கள் ஒருபோதும் சுயத்தின் மீது கூட கோபம் கொள்வதில்லை. தனது அதிர்ஷ்டத்தை கூட புகார் கூறுவதில்லை. எப்போதாவது தோல்வி கிடைக்கிறதென்றால் நிராசையினுடைய இருளில் மூழ்குவதில்லை. எனவே வாருங்கள், இவ்வுலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிந்தனை செய்வோம். நான் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் நிராசை அடையக்கூடாது. நமக்கு என்ன ரகசியம் தெரிந்திருக்கிறது? நாமோ பகவானுடைய குழந்தைகள். இந்த வாழ்க்கை என்ற நாடகத்தில் சுகம் துக்கம், வெற்றி தோல்வி, மரியாதை அவமரியாதை, நிந்தனை புகழ் ஆகியவை மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றன. இன்று தோல்வி கிடைத்திருக்கிறது, நாளை வெற்றி கிடைக்கப்பெறும். இன்று நஷ்டமடைந்திருக்கிறோம், நாளை லாபம் கிடைத்துவிடும். இன்று ஏதோ நோய் வந்திருக்கிறது, நீண்ட காலமாகி அந்த நோய் குணமடையவில்லை. பரவாயில்லை, அவசியம் ஒரு நாள் குணமடைந்துவிடும். நம்பிக்கையின் தீபத்தினை ஏற்றி வைப்போம். இந்த டிராமா முழுவதும் நன்மை செய்யக்கூடியதாகும். ஒரு களத்தில் தோல்வி அடைந்திருக்கிறோம் என்றால் பரவாயில்லை, மற்றொரு களத்தில் அவசியம் வெற்றி கிடைக்கும். நீங்கள் பிறருடைய சம்பந்தம் தொடர்பில் இருக்கிறீர்கள். குடும்பஸ்தர்களாக இருந்தாலும் உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு வாழ்கிறீர்கள். சேவையின் களத்திலாகட்டும், தொழில் வேலைகள் நடக்கும் இடத்திலாகட்டும், குழுவில் நாம் வாழ்கின்றோம். பிற மனிதர்களோடு, பலவிதமான சுபாவம் கொண்டவர்களோடு நாம் ஒன்றாக வாழ வேண்டியிருக்கிறது. அனைவரும் நமக்கு பிடித்தாற் போல நடந்து கொள்ள மாட்டார்கள். நாம் எதிர்பார்ப்பதை போன்று அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவருடைய சுபாவமும் தனிப்பட்டது. சிலர் உங்களிடம் பிடிவாதம் பிடிக்கலாம், சிலர் உங்களோடு மிகவும் கடுமையாக நடந்து கொள்ளலாம், சிலர் உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தலாம், சிலர் உங்களை வீழ்த்தக்கூடிய மனப்பான்மையை கொண்டிருக்கலாம். உங்களோடு சிலர் கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடும். குழுக்களில் இவ்வாறு பல விஷயங்கள் நடக்கின்றன. இந்த விஷயங்களை நீங்கள் அனைவரும் அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் நாம் டிராமாவுடைய ஞானத்தின் சில ரகசியங்களை நினைவில் கொள்வோம். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தனிப்பட்ட அதிர்ஷ்டம் இருக்கிறது. யாருக்கெல்லாம் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ ஒவ்வொருவரும் தமது வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களுக்கு அவர்களே பொறுப்பாளர்களாவார்கள். நாம் யாரிடமோ தவறான கர்மங்களின் கணக்கினை உருவாக்கியிருக்கிறோம். அவர் அந்த கணக்கினை கேட்பதற்காக இப்போது வந்திருக்கிறார். நாம் கலக்கமடைகிறோம். அதன் மூலம் அந்த கர்ம கணக்கு சரியாவதில்லை. சாட்சி பார்வையாளராகி விடுவோம். சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்து பந்தனங்களை துண்டித்து விடுவோம். சுப பாவனைகளால், நல்ல எண்ணங்களால் நல்ல மனநிலையை உருவாக்கிக் கொள்வோம். சிலர் உங்களிடம் கோபித்துக் கொள்வார்கள். உங்களுக்கு தெரியும், இவ்வுலகில் அனைவரையும் திருப்திப்படுத்துவது என்பது மிகப்பெரிய சவாலான விஷயமாகும். இது நடக்க முடியாதது என்றே கூறலாம். பகவானே கூட நீங்கள் 95% மக்களையாவது திருப்தியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூற வேண்டியிருக்கிறது. நமக்கு அவர் 5% மார்ஜின் கொடுத்திருக்கிறார். சிலர் திருப்தி அடைய மாட்டார்கள், அவர்களை விட்டுவிடுங்கள் என்கிறார். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒவ்வொருவருடைய சம்ஸ்காரமும் வேறு வேறு, அவரவருடைய புத்தியும் வேறு வேறாகும். அவர்கள் யோசிக்கக்கூடிய விதம் வேறு, அவர்கள் காரியம் செய்யும் விதம் வேறாகும், பேசும் விதம் வேறு. சிலரோ மிகவும் திருப்தி இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு பல ஆசைகள் இருக்கும். அவர்களை திருப்திப்படுத்துவது கடினமாகும். ஆனாலும் பாபாவுடைய மகா வாக்கியம், நீங்கள் உங்களது சுய முயற்சியில் திருப்தியாக இருப்பீர்கள் என்றால் பிறரையும் உங்களால் திருப்திப்படுத்த முடியும் என்கிறார்.
சிலருக்கு நாம் எதையாவது கொடுத்தால் திருப்தி அடைவார். சிலருக்கு மரியாதை கொடுத்தால் திருப்தி அடைவார். சிலருக்கு அன்பு கொடுத்தால் திருப்தி அடைவார். சிலரை போய் அன்பாக சந்தித்தோமென்றால் அவர் திருப்தி அடைந்து விடுவார். எனவே இந்த ரகசியங்களை தெரிந்து கொண்டு அனைவரையும் திருப்திப்படுத்துவோம். நமது குழுவினை வலுவானதாக ஆக்குவோம். omshanti.